உறவுகளுக்கு வணக்கம். அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மோதல் இதுதான் இப்ப சமூக ஊடகத்துல போயிட்டு இருக்கு. இதுல குறிப்பா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த நீதிமன்றத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியை பார்த்தோம். இது வரைக்குமே காவல்துறையில வேலை பார்த்த அதிகாரிகளோ காவல்துறையை சேர்ந்த மற்ற கடைநிலை காவலரோ இது போல பேட்டிகள் கொடுத்து நம்ம பார்த்ததில்லை. இது போல வந்து நின்னே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவர்களுக்கென்று ஒரு க ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால செய்ய மாட்டாங்க அந்த வேலையை. வழக்கு சம்பந்தமா பேசுவாங்க, விடு, அதாவது பணி ஓய்வு பெற்ற பிறகு வேற மாதிரி பேசுவாங்க, இல்லை பணியை விட்டுட்டு பேசுவாங்க, இதுதான். ஆனால் இவர் பேட்டிலாம் கொடுத்திருந்தாரு. இப்ப இதை மீறி இந்த ஸ்வான், அந்த ஸ்வான் அப்படின்னா என்ன, நீதிமன்றத்துல ஸ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒன்று இருக்கு. அந்த ஸ்வான் என்ன அப்படின்னா, எப்படி ஒரு அந்த கூண்டுல நிற்கக்கூடிய குற்றவாளியாக இருந்தாலும், குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருந்தாலும், அல்லது ஒரு நீதிபதிக்கு முன்னாடி ஒரு சாட்சியாக இருந்தாலும் அந்த நபர் அந்த ஸ்வானை கடைபிடிக்க வேண்டும். அந்த ஸ்வான் அப்படின்னா என்னன்னா, அது முதலமைச்சராக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் கடைநிலை மனிதனாக இருந்தாலும் அனைவருக்குமே அந்த ஸ்வான் ஒரே இதுதான். அதை வந்து அவங்க கடைபிடிச்சாகணும். அப்படி இவர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அதுல போய் நிக்கையில அந்த ஸ்வான் கடைபிடிக்கக்கூடிய சில இருக்கு. அதாவது நம்ம சரியாக நிற்கணும், அந்த பட்டன்லாம் சரியா போட்டுக்கணும், நீதிபதி முன்பு தலையை கோதக்கூடாது, சில வேலைகள் வந்து கட்டுக்கோப்புல இருக்கணும், இதுதான் உண்மை. ஆனால் அன்னைக்கு வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீதிபதி முன்னாடி இப்படி தலையை சீவுறது, இப்படி இன் பண்றது, இப்படி எடுத்து ஒரு இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றது, இது போல வேலைகளை, அதாவது அவர் அதிகாரத்தை அவரோட அலுவலகத்தில் எப்படி நடந்துக்குவாரோ, அதாவது திமுக அலுவலகத்தில் எப்படி நடந்துக்குவாரோ அது போல் நடக்கப்பட்டதா அங்கிருந்த வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் அதை பார்த்துட்டு இது மாதிரி அந்த வேலையை அவங்க செய்தாங்க அப்படிங்கிறத சொன்னாரு. இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு. அதே போல வாக்குமூலம் கொடுத்த பிறகு அந்த வாக்குமூலத்தை திருத்தக்கூடாது, திருத்த முடியாது. ஆனால் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு நோ ஒரு கடிதம் ஒன்று கொடுத்தாங்க அப்படிங்கிறாரு. அது அப்புறமெல்லாம் இல்லை இல்லை முதல்ல வந்து கடிதம் சொல்லிட்டு பிறகு வந்து இல்லை இல்லை நோட்டீஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப லீகல் நோட்டீஸ் கொடுத்தாங்க அப்படின்னு லீகல் கடிதம்ட்டாரு. அந்த கடிதம்ங்கிற வார்த்தை தவறு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை மன்னிக்கணும், நான் வந்து முன்பு சொன்னது வந்து தவறு, நான் லீகல் கடிதம் லீகல் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. இது போல வந்து ஒரு சாதாரண குடிமகன் செய்யலாமான்னு கேட்டா செய்ய முடியாது. ஆனால் இவர் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி அங்க அது மாதிரி செய்யறாரு. அது நீதிமன்றம் அதை கவனித்திருக்கும் நினைக்கிறேன். சரி, நம்ம அதை விடுங்க. அப்ப இவரே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கக்கூடியவருக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. மனிதர், அதாவது பொது நீதிமன்றத்துக்குன்னு இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டுல இவர் வந்து எப்படி இருக்கணும் ஐயா அப்படின்னா, அந்த இடத்துல தவறிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை.
இது ஒரு புறம். இப்ப அண்ணனை எதிர்த்து இவர் பேசுறதும் அண்ணன் சீமான் வந்த இவரை சாடியதும் என்னன்னா, இப்ப களப்போக்கு எப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு சரியான நீதி வழங்க வேண்டும். திமுக தரப்புல இருந்து நீதி தானே வழங்கியாச்சு. பாதிக்கப்பட்ட நபரை பிடித்து ஒரு இரு நாட்களை பிடிச்சி அடைச்சாச்சு, சில மணி நேரங்கள்ல பிடிச்சி அடைச்சாச்சு. அவரை இப்ப வந்து பத்து நாள்ல வந்து நீதிமன்ற காவல் எடுத்து வச்சிருக்காங்க. பத்து நாள் கஸ்டடியில் என்னங்கிறது தெரிஞ்சிரும். நீதிமன்றம் தானாக வந்து முன் வழக்கு பதிஞ்சிருக்கு. அப்படி இப்படி எப்படியோ அப்படியோ அப்படின்னு சொல்லி கதை சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த பிறகு அன்னைக்கு விசாரணை பண்ணிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிடுறதுக்கு காவல்துறை யோசிக்குமா யோசிக்காதா? ஒரு சாதாரண நபர் இந்த வேலையை செய்திருந்தா, அதாவது திமுகவோட பின்புலத்துல இல்லாத அரசியல் கட்சியில பின்புலத்துல இல்லாத ஒரு நபர் இந்த வேலையை செஞ்சிருந்தா அவரை உட்கார வச்சு என்னென்ன கேள்விகள் எப்படி எல்லாம் கேட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும், மறுக்க முடியாது. ஆனால் அவரை வந்து கேட்டு விசாரிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்? அது மட்டும் இல்லாம ஒரு அதுவும் அவர் ஒரு சாதாரண நபரும் கிடையாது. தி கட்சியை விடுங்க, தனிப்பட்ட முறையில துப்பாக்கி வச்சிருந்திருக்காரு. துப்பாக்கி முனையில் வந்து தொழிலதிபர்கிட்ட பதினஞ்சு ரூபா கேட்டு மிரட்டிய வழக்கு இருக்கு, ஏகப்பட்ட வழக்கு இருக்கு, கிரைம் வழக்கு இருக்கு அவர் மேல. இப்படி எல்லாம் இருக்கும்போது எப்படி அவரை காவல்துறை விசாரிச்சு அனுப்புறாங்க? இதுதான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பெறப்பட்ட நீதியா? அதையெல்லாம் தாண்டி அந்த பெண் சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட பேசுறாங்க. யார் அந்த சார்? இதுதான் வந்து தமிழகம் முழுக்கவும் கேள்வி. இதை கேட்டு தான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. முன்னெடுக்கும் பொழுது யார் அந்த சாரு? அதுதான். அப்போ வந்து காவல்துறை என்ன செய்யுது அப்படின்னா கைது பண்ணி கொண்டு போய் அடைச்சிருது. அது எல்லோருக்குமே தெரியும். போராட்டத்தை இதுல வந்து குறிப்பா உட்கார்ந்து திமுக தீனி போடுற அந்த ஐநாக்கள் இருக்குல்ல, திமுகவோட குஞ்சுகள்னு சொல்லக்கூடிய இந்த ஐநாக்கள் யாரு? இந்த யூடியூப் புட்டஸ், இந்த அப்பன் வீடியோ ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்காங்க பாருங்க, தன்னோட அப்பனோட பாலியல் பலாத்கார வீடியோ ரிலீஸ் பண்ணேன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லாம இருக்கான் பாருங்க, ரிலீஸ் பண்ணாம. திருச்சி சிவா இந்த நாயி, அப்புறம் அந்த பொங்கலுக்கு அண்டா கொடுப்பாங்கன்னு அண்டா வாங்கி வச்சிருக்கான் பாருங்க செந்தில். இவங்க எல்லாம் பேசுற பேச்சு என்ன அப்படின்னா, காது கொடுத்து கேட்கல, அதான் நீதி வாங்கி கொடுத்துட்டாங்களே, திமுக தான் பிடிச்சி அடைச்சிருச்சே, அதை எப்படி அப்படின்னு கேள்வி கேள்வி. ஏய், யார் அந்த சார்? அந்த பெண் சொன்னது உண்மையா இல்லையா? திட்டமிட்டு தெரியும். ஏன் இன்னும் கூடிய விரைவில் இந்த gnanasekaran சொல்லக்கூடிய இந்த நபர், அவருக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறனால, யாரு அந்த சாருக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறனால அவரோட உயிர் கூட போகலாம். அதாவது gnanasekaran சிறையிலே கொல்லப்படலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த வழக்குகள் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இது போல இறப்புகளை நம்ம பார்த்திருக்கோம். அது போல் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்றோம். ஏன்னா அந்த சார் மாட்டிக்க கூடாது. அந்த சார் வந்து ஒரு ஒரு அமைச்சராக இருக்கலாம் அல்லது ஒரு முக்கியமான நபராக இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இல்லாமலாம் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. அது ஏன் வந்து அரசு வந்து இதை இது பண்ண மாட்டுது அப்படிங்கிறது தெரியலை. கூடிய விரைவில் வந்து அது வெளியே வரும். எவ்வளோ நாள் தான் வந்து ஒரு பொய்யை வந்து நம்ம மறைச்சிட்டு இருக்க முடியும்? அதனால அகப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ அன்னைக்கு வந்து நடந்த போராட்டத்தை திசை திருப்பும் காரணமாக, அதாவது இந்த ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் மேல வந்து வழக்கு தொடுக்க போறது போறது வருது நீதிமன்றத்துக்கு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் போயிருக்கிறோம்னா அப்பயே போயிருக்கலாம். இந்த நேரத்துல போனதுக்கு காரணம் என்ன? அதாவது சீமான் அவர்கள் இந்த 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 பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணோட இஷ்யூ தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கு. இந்த நாம் தமிழ் கட்சிக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு குடைச்சல் கொடுப்பாங்க. அப்ப இவங்களை திசை திருப்புவதற்கு ஐயாவை இறக்கி விடுது. ஐயா என்ன பண்றாருன்னா வழக்கு தொடுக்க அன்னைக்கு அந்த நேரத்துல போறாரு. இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது தான் போறாரு. ஏன்னா மீடியா முழுக்க இந்த சைடு திரும்பணும், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து வெளியில வரணுங்கிற ஒரு காரணமா கூட இருக்கலாம். இது எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான். அப்ப திட்டமிட்டு தெளிவா தெரியுது ஏன் எதற்காக இவர் இந்த நேரத்துல போய் சொல்றாரு. அதை விட்டுட்டு அண்ணன் வரும்பொழுது அண்ணன் அண்ணன் பேசிய பேச்சுகளே அங்க வந்து அதிகமா பரப்பப்பட்டது. ஐயா வருண்குமாரை வந்து ஆஹ் சாரி பேசினது தான். அவர் அவர் பேச்சுக்கு அண்ணன் பதில் பேச்சு கொடுத்தது தான் அதிகமாக பரப்பப்பட்டது, அதிகமாக பேசப்பட்டது. அப்ப எதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அண்ணன் அந்த கருத்தை பேசுறாரு, மாற்றுக்கருத்தே இல்லை. இருந்தாலும் இந்த திமுக வேலை என்னன்னா அதை திசை திருப்புவது, அதை நகர்த்துவது. இதெல்லாம் கேவலமா இல்லை. இதுல குறிப்பா அந்த திருச்சி சிவான்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சப்பூரிக்கை நாய் உட்காந்துட்டு என்ன பேசுதுன்னா, அண்ணாமலைட்டே வந்து நாற்பது லட்சம் ரூபா வாங்கினாரு சீமான் நான் இருக்கும் பொழுது. என்ன ஆதாரத்தில் பேசுன்னு தெரியல. வீடியோ வெளியிடுறேன்னு கேட்டா சில பேர் விடாதீங்கன்னு சொன்னனால சீமான் நான் வீடியோ வெளியிடலை அப்படின்னு சொல்லி சொல்றான். வாயை திறந்தாலே பொய்யாக பேசக்கூடிய ஒரு நபர் யாரு அப்படின்னா இந்த சிவா. அதே போல இந்த நாய் எப்படி சில்க்கு, பொம்பளை சில்க்குமாங்கள, இவன் ஆம்பளை சில்க்கு உட்காந்துக்கிட்டு கூட இன்னொரு தடி நாயை உட்கார வச்சுக்கிட்டு அவன் பேசுற பேச்சா அந்த சார் யாரு இவன், அந்த சாரை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ட்டு அண்ணன் ஒரு நேரத்துல ரொம்ப ஓய்வா இருக்கும் பொழுது பேசிய வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி அந்த முகத்தை வந்து மது குடிச்சது போல வச்சுக்கிட்டு அந்த காணொலியை பின்னாடி வச்சுக்கிட்டு இந்த நாய் தேவையில்லாத வதந்திகளை பரப்பிட்டு சில வேலைகளை செய்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இதுல அவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டா போராட்டம்னு உட்கார்ந்துருக்காங்க. போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க கூடாது. ஏன்? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கலாம் கொடுக்கலாம். இங்க கிடைச்சிருச்சு, புடிச்சு அடைச்சாச்சு, எதற்காக திரும்ப வந்து இவங்க போராடணும், எதுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு அந்த நாய்க்கு இருக்க அறிவுல கேக்குது. அந்த நாயிட்ட திரும்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி யாரு? இந்த யூடியூப் சொல்லக்கூடிய அந்த நாய்க்கு கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, அறிவு கற்ற நாயே, ஒரு ஒரு குற்ற பின்னணியில இருக்கான், கையில வந்து நாட்டு துப்பாக்கி வச்சிருக்கான், பல வழக்குகள் ஈடுபட்டிருக்கான், ஏகப்பட்ட வழக்குகள் அவன் மேல இருக்கு, ஆள் கடத்தல் வழக்கு இருக்கு, துப்பாக்கி முனையில ஆள் கடத்தின வழக்கு இருக்கு. இப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு நாய் திமுக அமைச்சரோட பின்னாடி என்ன டேஸுக்குடா சுத்துது? அதை கண்டிச்சு உன்னால பேச முடிஞ்சிச்சா? அவன் செய்தது தப்புன்னு சொல்ல முடிஞ்சிச்சா? அவன் கட்சியே இல்லைங்கிற வெக்கமா இல்ல? முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கிற கதையை தானே இந்த திமுக அரசு செய்து, அதே வேலை தானே இந்த போல அறிவு கட்ட நாய்கள் செய்து. இதை கேட்கணுமா இல்லையா? அதை விடு, இளவெடுக்க நீ கேட்க மாட்ட. ஆனா அந்த நபரை அன்னைக்கு கைது பண்றாங்களே, கைது பண்ணி ஒரு அன்னைக்கு இரவு எதுக்காக அனுப்பணும்? அதுக்கான காரணம் என்ன? அனுப்ப சொன்ன அதிகாரி யாரு? அனுப்ப சொன்ன அந்த சார் யாரு? அப்ப அந்த பவர் இருக்குல்ல. ஒரு சாதாரண குடிமகன் அங்க வந்து பேட்டி எடுக்கும்போது சொல்றான், ஏங்க ஒரு ஒரு பெரிய அரசியல்வாதி ஒரு பின்புலம் இல்லாம அங்க நடக்குதுன்னு. இது அன்னைக்கு நடந்தது மட்டுமல்ல, பதினஞ்சு வருஷமா அவன் சுத்திட்டு போயிட்டு வரான் அப்படின்னா என்னென்ன தவறுகள் நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப இதுக்கான காரணம் யாரு அப்படின்னா ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு தான். இது இந்த அரசா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்பு இருந்த அரசா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு குற்றவாளி தொடர்ச்சியாக குற்றம் செய்ய முன் வரான் அப்படின்னா அதை கட்டுப்படுத்த தவறியது யாரு? அதிகாரத்துல காவல்துறையை கட்டுக்கோப்புல வச்சிருக்கக்கூடிய அந்த அரசு தான். இதையெல்லாம் எதிர்த்து மதிப்புக்குரிய ஐயா வருண்குமார் அவர்களோ, இல்ல அருண்குமார் அவர்களோ, இல்ல இந்த நாய்ங்க இருக்காங்க பாருங்க, யாரு இந்த சிவா, இந்த லொட்டு லொசுக்கு, இந்த திமுக போடுற லத்திய திண்ட டேஸுக்கள், இவங்கெல்லாம் வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அது நோக்கம் அல்ல. திமுக இருந்து திமுக என்பதை அந்த அந்த இடத்த அவங்க காக்கணும், அவருக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் அவர்கள். அதனால அவர்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. சாதாரண மனிதனுக்கு ஒரு மாதிரியும் அதிகாரத்தில் இருக்கவருக்கு ஒரு மாதிரியும் இருக்கிறது இந்திய ஜனநாயகத்துல எப்படின்னு தெரியல. ஐயா வந்து எப்படி நீதிமன்றத்தில் இருந்தாங்கிறத நம்ம சொன்னோம். அங்கிருந்த வழக்கறிஞர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் பார்த்துட்டு இது மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது உண்மை. அப்ப இதே ஒரு குடிமகனா போய் நின்றுட்டு இருந்தா, ஏய் பட்டனை போடு, என்ன அப்படி நிக்கிற அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் எது எதன் அடிப்படையில இருக்கு, எதை நோக்கி போகுது? ஒரு பெரிய தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய ஒரு குற்றத்தை, நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குற்றம் நடந்த ஒரு ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடியதை திசை திருப்புவதற்கு எத்தனை வேலைகளை இறக்கிவிட வேலையை இந்த திமுக செய்யுதுங்கிறத நம்ம குறிப்பா பார்க்கணும். இது இல்லைன்னா சொல்ல முடியாது. அன்னைக்கு என்ன நடக்குது, எதற்காக போராட்டம், அண்ணனிடம் கேட்ட கேள்வி என்ன, அதை பரப்பு பரப்புறாங்க. அப்ப எப்படி மடை மாற்றும் வேலையை இந்த மடையர் கூட்டம் செய்தா இல்லையா? செய்கிறது. அதுக்காக மடை மாறி போற ஆட்கள் நாம் தமிழர் பிள்ளைகளும் அண்ணன் சீமானும் கிடையாது. அவர் வந்து அன்னைக்கு பாட்டுக்கு நீ பாட்டுக்கு அந்த இதை விட்டுருந்த அப்படின்னா வள்ளுவர் கோட்டத்தில் வேலை முடிஞ்சிருக்கும். பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற தொகுதி நாற்பது தொகுதின்னு சொல்லக்கூடிய தொகுதியிலுமே இந்த வேலை நடந்துச்சு. அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்க மாவட்டத்தில் அன்னைக்கு கைதானாங்க நாம் தமிழர் கட்சியினர். இந்த போராட்டத்தை முன்னெடுத்து இரண்டு மணி நேரத்துக்குள்ள முன்னெடுத்து கைதானாங்க. இது உண்மை.
ஒழுங்கா அங்கேயே முடிஞ்சிருக்கும். அவங்கள வண்டி ஏற்றி ஊர் ஊராக கூட்டு போய் வண்டி முழுக்க கோஷம் போட்டு கொண்டு போய் அடைச்சி திரும்ப அதை ஃப்ளாஷ் நியூஸாக வெளியே போட்டு என் மக்கள் மத்தியில் கொண்டு போய் செய்த வேலையை செய்தது யாருன்னா இந்த அரசு. இங்கே நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுல முக்கியமான ஆட்களாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா மதிப்பிற்குரிய ஐயா வருண்குமார் அவர்கள். வந்து காவல்துறை ஐயா இருக்காங்களா வருண்குமார் அவர்கள் இந்த வேலையை செய்கிறாங்க. அவருக்கு ஒரு நன்றி. அப்ப நம்ம எதை நோக்கி போறோம்? இதுல குறிப்பா வந்து இன்னொன்னு என்னன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அண்ணாவோட பேருக்கே வந்து களங்கம் ஏற்பட்டதாக சொல்லி சொல்றாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் இப்ப என்ன தோணுது அப்படின்னா, எங்க அண்ணன் சரவணன் கூட சொன்னாரு என்ன அப்படின்னா, குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது மாதிரி நடந்திருக்கு, அப்ப அண்ணாவோட பேருக்கு எழுக்காங்க கேட்டா அண்ணாவோட பிளாஷ்பேக் போனீங்க அப்படின்னா என்னன்னு தெரியும். அவரே சொல்லிப்பாரு, இந்த பத்மா மேட்டை பேசும்பொழுது படித்தாண்டா பத்னி பத்தினி பத்மா கிடையாது, அண்ணாதுரை வந்து இப்படி கிடையாதுங்கிறத பேசியிருப்பாரு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஒருவேளை நான் என்ன சொல்றேன், நான் அண்ணாவோட பேருக்கு களங்கம் ஏற்படுத்தல, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டதை தவறுன்னு சொல்றோம். ஆனா இதை பெரிய பொருட்டா ஆக்காம இருந்து இதை தவிர்த்துட்டு போறது ஒருவேளை அண்ணா பல்கலைங்கிற பேர் வச்சனாலதான் அப்படி ஆயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனதில் எழுந்துடக்கூடாது. அதுக்காக தான் இப்ப நம்ம பேசுறோம். அப்ப என்னென்ன வேலையை இந்த திமுக செய்யுது? குற்றம் நடக்கப்பட்டு அவரை கைது செய்யணுமா செய்யக்கூடாதா? அந்த இரண்டாம் நபரை எப்பொழுது கைது செய்யும்? எதற்காக முதல் நாளே இந்த gnanasekaran விசாரித்து திருப்பி அனுப்பியது? அவர் கையில் போடப்பட்ட மாவுகட்டு, காலில் போடப்பட்ட மாவுகட்டு உண்மையா? இதெல்லாம் இருக்குல்ல. இன்னும் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்தால் அந்த சாரை யாருன்னு வெளிக்கொண்டு வர்றதுக்கு கடினமாக ஒரு சூழல் ஏற்படுங்கிறனால இந்த திமுக என்ன செய்யும்னா என்ன வேலை வேணாலும் செய்யும். gnanasekaran கொல்லப்படலாம், அந்த பெண் வந்து எனக்கு அப்படி நடக்கவில்லை, நான் சும்மாக சொன்னேன் என்று என்னத்தை வேணாலும் விலை கொடுத்து சேவைக்கலாம். இதெல்லாம் நடக்குதா இல்லையா? ஏன்னா அழுத்தம் கொடுக்கும் தன் தப்பை மறைக்க. நமக்கு தெரியும், ஏன்னா மனித புனிதர்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, மனித புனிதர்கள் வாழுகிற ஆளுகிற முதலமைச்சர். அப்ப என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாம இருக்க போதா? எல்லாத்தையும் சுத்தி வளைச்சு பார்த்தா இந்த உலகத்தில் எங்கு திருட்டு நடந்தாலும், குறிப்பா தமிழகத்துல எங்கு ஒரு திருட்டு நடந்தாலும் மன்னன் சீமான் சொன்னது போல அதோட வேர் எங்க போயின்னு பார்த்தா அந்த திராவிடத்துல தான் போய் முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால மக்கள் இதை தெளிவா உணர்ந்துக்கணும், என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு உணர்ந்துட்டு இந்த வேலையை செஞ்சா மக்கள் வந்து அடுத்த தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்தணும்னு பார்க்கணும். இதுல குறிப்பா அந்த நக்கீரன் கோபால் ஒருத்தன் நக்கீட்டு போயிட்டாப்ல, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. போனாரு, கள்ளக்குறிச்சிக்கு போனாரு, அங்க போனாரு, இங்க போனாரு, என்னென்னமோ எடுத்து பேசினாரு. ஒருவேளை திமுகங்கிற பேருனால அமைதி காக்கிறாரோ ஐயா நக்கீரன் கோபால் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன் உண்மை தானே? அப்ப மற்ற எந்த விஷயத்தையும் பேசாம இருந்திருக்கணும்ல. இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் எழக்கூடிய கேள்வியை நம்ம காணொலி மூலியமா தெரிவிச்சிருக்கிறோம். நன்றி.